ரஜினிகாந்த் சொல்லியிருக்காருங்க. அதாவது பெரும்பாலும் சங் பரிவார்கள் பயன்படுத்த நினைக்கின்ற ரஜினிகாந்த் டெல்லி அரசியல், டெல்லி லாபி என்னைக்குமே பயன்படுத்த துடிக்கின்ற ஒரு ஆளுமை நடிகர் ரஜினிகாந்த். அவருக்கு இருக்கக்கூடிய அந்த மக்கள் ஈர்ப்பை பயன்படுத்தி எப்படியாவது தனக்கு சாதகமாக அவரை மாத்திரணும், தமிழ்நாட்டை தனக்கு சாதகமாக மாற்றுவதற்கு ஒரு கருவியாக ரஜினியை பயன்படுத்தலாம் நினைத்து கொண்டிருக்கிற ரஜினிகாந்த் பல்வேறு தருணங்களில் பல்வேறு வேற வேற கோணங்கள்ல அவர் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு இனத்தை அழிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மொழியை அந்த நிலப்பரப்பை அழிச்சிங்கன்னா போதும், அந்த இனம் மொழி அழிஞ்சிரும். மொழிங்கிறது ஒருத்தனுடைய அடையாளம், அதை அழிக்கணும்னு நினைக்கக்கூடாது அப்படிங்கிறார். இதை தமிழ்ல சொல்றாரு, தமிழர்களுக்கு சொல்றாரு. புரியுதுங்களா? அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம மொழியை அழிக்க அலோவ் பண்ணாதீங்க அப்படின்னு ரஜினிகாந்த் சொல்றாரு. அவர் அரசியல்வாதி கிடையாது. என்ன சொல்ல போனா அவர் திராவிட இயக்க ஆதரவாளரோ திராவிட இயக்க சிந்தனையாளரோ கூட கிடையாது. ஆனால் மொழி முக்கியம் அப்படிங்கிறத அவர் அழுத்தி சொல்றாரு. அப்புறம் இன்னொரு தருணத்தில் அவர் சொல்றாரு, இந்தியா மாதிரி ஒரு நாட்டை ஒருங்கிணைக்க ஒரு மொழி வேணும். ஆனா இந்தியா மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ், டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ் இருக்கிற இவ்வளோ பெரிய நாட்டை நம்ம ஒருங்கிணைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு மொழிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருந்தாலும் அந்த பொது மொழியை கொண்டு வர முடியாது. ஏன்னா இங்கே ஏகப்பட்ட மொழி இருக்கு.